ஹலோ மக்களே, நேற்றே வந்து பாப்பாவுக்கு வந்து டிஸ்சார்ஜ் பண்ணிட்டாங்க ஜிஹெச்லேருந்து. நேற்று மத்தியானம் டிஸ்சார்ஜ் பண்ணாங்க. நான் வீட்டுக்கு வந்துட்டேன். வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் பாப்பாவுக்கு வந்து நிறைய ஃபீவர் காய்ச்சல் வந்ததுனால நான் வந்து மறுபடியும் வந்து ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலில் வந்து நான் சேர்த்துட்டேன். நான் மறுபடியும் வந்து ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலில் வந்து நான் வந்து சேர்த்துட்டேன். எனக்கு இப்போ ரொம்ப வந்து இப்போ பாப்பாவுக்கு ரொம்ப ஃபீவர் வந்து விடாமல் அடிச்சுக்கிட்டே இருக்கனால எனக்கு ரொம்ப மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. எதனால் என்ன காரணத்தினாலன்னு தெரியல. நேற்று மத்தியானத்துலேருந்து நேற்று நைட் வரைக்கும் வந்து திடீர்னு வந்து மழை வந்துருச்சு. அந்த பொறஞ்ச காற்றை இது அடித்ததுனாலையோ இல்லை என்ன கோளாறுனாலையோ எந்த வித என்ன கோளாறுனே எங்களுக்கு தெரியல. ஃபீவர் மட்டும் நிற்கவே மாட்டேங்குது. இப்போ ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலில் வந்து நாங்கள் இன்ஜெக்ஷன் ட்ரிப்ஸு எல்லாமே வந்து போட்டுகிட்டே இருக்கோம். ஆனால் 3 தடவை காய்ச்சல் வந்து வந்து விட்டு விட்டு போயிட்டே தான் இருக்குது. பாப்பா அழுதுகிட்டே இருக்குது. சரி, காய்ச்சல் வந்த பாலை வந்து நம்ம வந்து இப்போ ஃபீவராக இருக்கப்ப நம்ம வந்து பால் வந்து கொடுக்கக்கூடாது அல்லவா, அது வந்து குழந்தைக்கு வந்து பாதிக்கும் அப்படிங்கிறதுனால அதுவும் கெட்டு போய் இதுவும் கெட்டு போய் இப்போ நான் என்ன அப்படியே தண்ணியில் மிதக்கிற தாமரையாக அப்படியே நின்றுட்டுருக்கேன். எனக்கு என்னன்னு தெரில, ஏதோ ஒரு குழப்பமா இருக்குது எனக்கு. என்னை பொறுத்த வரைக்கும் இப்போ என்னோட பெரிய பொண்ணு வந்து சரியாயிடுச்சுன்னா பரவாயில்ல. இந்த ஜிஹெச்சில் வந்து இன்னும் தையலும் வந்து தையல் பிரிக்காம தான் வந்து எனக்கு எங்கள் பொண்ணை வந்து தையல் பிரிக்காம தான் அமுச்சு விட்டாங்க. வெளியில் போயிட்டு தையல் பிரிச்சுக்கோங்கம்மா அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சரிங்க அப்படின்னு சொல்லிட்டு 2 டேஸில் தையல் பிரிக்க சொன்னாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நாங்களும் வீட்டுக்கு வந்துட்டோம். இப்போ நாங்கள் வந்து இப்போ ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலில் பெரிய ஹாஸ்பிட்டலில் தான் இப்போ இருக்கோம். அவங்களும் பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு தையல் பிரிக்க வேணாம், கொஞ்ச நாள் ஆன விட்டு தையல் பிரிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. நான் இன்ஃபெக்ஷன் ஆயிடுச்சோ என்னான்ட்டு ஸ்கேன் எல்லாமே எடுத்து பார்த்தேன். அதுலேயும் நல்லா தான் இருக்குது. வேறு என்ன, 3 தடவை இன்னமும் ட்ரிப்ஸ் ஏறிக்கிட்டே தான் இருக்குது. எனக்கு பெரிய பெரிய மன உளைச்சல், மன வருத்தம், என்னுடைய பொண்ணோட ஏக்கம். எனக்கு பேத்தியை ஒரு கையில் வச்சுக்கிட்டு மகளை ஒரு இதில் வச்சுக்கிட்டு நான் வந்து ரொம்பவே வந்து சிரமப்பட்டு பாடுபட்டுட்ருக்கேன். அந்த ஆண்டவன் புண்ணியத்தில் என் பிள்ளையும் என் பேத்தியும் நல்லபடியாக காப்பாற்றிட்டாங்க அப்படின்னா எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். இன்னைக்கு ஒரு மாதமாக நான் வந்து படுற பாடு அந்த ஆண்டவனுக்கே அடுக்காது. ஒரு மாதமாகவும் நான் இங்கே ஹாஸ்பிட்டல்லே தான் இருந்துகிட்டே இருக்கேன்.
இப்போ வேண்டாத தெய்வம் இல்லை, கும்பிடாத சாமி இல்லை. அங்கே தான் ஜிஹெச்சில் தான் நான் வந்து 25 நாளாக நான் இருந்து பாடுபட்டேனோ. இப்போ இந்த ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலாவது கைவிட மாட்டாங்கன்னு நினச்சிட்ருக்கேன். ப்ரைவேட் ஆஸ்பத்திரியில் நல்லபடியாக பார்க்குறாங்க. சரி, நல்லபடியாக பொண்ணுக்கு நல்லபடியாக ஆயிடுச்சுன்னா எனக்கு ரொம்ப சந்தோஷம். காய்ச்சல் தாங்க விட்டு விட்டு வந்துட்டுருக்குது. என்ன கோளாறுனே எனக்கு ஒன்றுமே புரியல. எனக்கு என்ன கோளாறுனே எனக்கே ஒன்றுமே தெரியல. மாதம் ஃபுல்லாக ஆஸ்பத்திரினே ஆஸ்பத்திரி ஆஸ்பத்திரி ஆஸ்பத்திரினே போயிட்டுருக்குது. எனக்கு பொழப்பு இதிலே ஓடி போச்சு எனக்கு. என் பேத்தி வேற பாலுக்கு வேற வாழு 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 வாழுன்னு கத்துறா. முடிஞ்ச வரைக்கும் நான் பாலை பீச்சி பீச்சி கொடுத்துட்ருக்கேன். அந்த பாப்பாவுக்கும் கொடுத்துட்டு தான் இருக்கேன். ஐயோ, எனக்கு ஒரே மனக்குழப்பம் மன உளைச்சலாகவே இருக்குது மக்களே. அதான் நேற்றெல்லாம் வீடியோ போடலை. இந்த கடவுள் தான் காப்பாற்றணும். திரும்பி வரேன் நான். என் பிள்ளையும் பேத்தியும் காப்பாற்றிட்டு நல்லபடியாக ஆக்கிட்டு வரேன்.